பெட்ரோல் பங்குகள்ல இவ்வளோ இலவசங்களா? மக்களுக்கு கட்டாயம் கொடுக்க வேண்டிய ஆறு வசதிகள் என்னன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க. இலவச காற்று. இருசக்கர வாகனங்கள் பெட்ரோல் அடிச்சாலும் அடிக்காட்டினாலும் அங்கு இலவசமா அங்க நம்ம காத்தடிச்சுக்கலாங்க. அடுத்து சுத்தமான குடிநீர். மக்களுக்கு சுத்தமான குடிநீரை பெட்ரோல் பங்குகள் கண்டிப்பா வழங்கணும் அப்படின்னு அவங்களோட விதிமுறையில இருக்கு. அடுத்து கழிப்பறைகள். நம்ம அந்த பெட்ரோல் பங்கை உபயோகப்படுத்தினாலும் படுத்தாட்டினாலும் அங்க இருக்க கழிப்பறைகளை நாம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கறதும் ஒரு விதிமுறை. அடுத்து முதலுதவி பெட்டி. நமக்கு வெளியில எங்கேயாவது அடிபட்டுருச்சு, இல்ல பெட்ரோல் பங்க் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல அடிபட்டுருச்சு அப்படின்னா நம்ம பெட்ரோல் பங்க்ல வந்து நம்ம முதலுதவி சிகிச்சையை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கறதும் அந்த விதிமுறைகள்ல இருக்கு. அடுத்து தீயணைக்கும் கருவி. கண்டிப்பா பெட்ரோல் பங்க்ல தீயணைக்கும் கருவிகள் இருக்கும், இருக்கணும். அடுத்து தொலைபேசி. நமக்கு போன் மிஸ் ஆயிடுச்சு, இல்ல நான் யாருக்காவது அவசரமா கூப்பிடணும் அப்படின்னா தொலைபேசியை உபயோகப்படுத்திக்கலாம். இதெல்லாம் தான் பெட்ரோல் பங்குகள்ல கட்டாயமா இருக்க வேண்டிய வசதிகள். இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. உபயோகமா இருக்கவங்களுக்கு கண்டிப்பா அதை ஷேர் பண்ணுங்க.